உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை அமைந்தகரை SM மஹாலில் சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் ஆலோசனை கூட்டம் மற்றும் மே 5 மாநாடு ஆலோசனை கூட்டம். சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவரும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில பொதுச் செயலாளர் ஆர் ரமேஷ்குமார் ஏற்பாட்டிலும் சென்னை மண்டல தலைவர் திரு அருணாச்சலமூர்த்தி அவர்களின் தலைமையில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் பெருமைமிகு மாநில தலைவர் வணிக போராளி கொளத்தூர் தா ரவி அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு ACS மருத்துவமனை வழங்கும் இலவச மருத்துவ அட்டை ஏசி சண்முகம் நடத்தும் கல்வி அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் சால்வை அணிவித்து பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் செயலாளர் பி கே ராஜேந்திரன், பொருளாளர் கோதண்டபாணி, நிர்வாகிகள் திரு மோகன், திரு ரமணி, திரு பக்கிரிபாய், திரு ஆனந்த், திரு தனசேகர், திரு தேவேந்திரன், திரு சேகர், திரு பி டி கணேசன் மற்றும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் செய்தி தொடர்பாளர் MP Ramesh, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் முனைவர் செல்வநாயகம், வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் தலைவர் சுவை ராஜா, வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் தலைவர் நாகராஜ் மற்றும் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ரமேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி குறித்து நிகழ்கால தொழிலாளர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள் குறித்து பேச வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ரவி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சட்ட நுணுக்கங்கள் பற்றியும் இந்த சங்க நிகழ்வுகளுக்கு சட்ட நுணுக்கங்களை தரக்கூடிய சட்ட ஆலோசகர் மரியாதைக்குரிய நண்பர் மணிகண்டன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சில கருத்துக்களை பேசி அமர்ந்திருக்கிற சங்க நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்திருக்கிற மகளிர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தோழர்களே, ஒரு சங்கம் செயல்பட வேண்டும் என்றால் சங்கம் செயல்படுவதற்கு நோக்கம் என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சங்க அமைப்பதற்கு என்ன காரணம்? ஒரு சங்கம் எதற்காக உருவாக வேண்டும் அப்படி என்கிற கேள்வி எல்லோருக்கும் எழ வேண்டும். இங்கே வணிகர் சங்கத்தின் சார்பாக அண்ணன் ரவி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு என்று பெயர் சூட்டியிருக்கிறார். அப்ப அனைத்து வணிகர் சங்கம் என்றால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சங்கம் இருக்கிறது. அனைத்து சங்கங்களையும் உள்ளடக்கியதுதான் அது. மக்கள் சார்ந்தது, வணிகர்கள் சார்ந்தது என்றால் மக்கள் நலன் சார்ந்தது. வணிகம் யாருக்கு தொடர்புடையது? மக்களோடு தொடர்புடையது. வணிகம் எதற்காக செய்கிறோம்? மக்களுக்காக செய்கிறோம். ஏதோ வணிகர்கள் என்றால் மக்களோடு தொடர்பு இல்லாத ஒருவர் என்று நினைத்து விடக்கூடாது. எனவே இங்கே உலகத்தில் தோன்றிய சங்கங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு நலனுக்காக, யார் ஒருவர் பாதுகாப்புக்காக அல்லது மக்கள் பாதுகாப்புக்காக என்பதுதான் சங்கம்.
மிக்க நன்றி மாஸ்டர். மிகப்பெரிய கைதட்டல் மாஸ்டர்.
இதில் வந்து கலந்துக்கிறேன். பட் என்ன என்னால் என்ன எஃபர்ட்லாம் போட முடியுமோ அதை முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இதுக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். Thank you.
அதுபோல எல்லாரும் ஒவ்வொரு மீட்டிங்கும் எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி ஒருத்தருக்கு வண்டி கொடுத்து நம்ம இது பண்ணுங்க. நம்ம ஆன்லைனில் தான் வியாபாரம் பண்ணுறோம். அப்புறம் வேறு வழி இல்லை. என்ன சொல்றது, ரொம்ப இதாக போயிட்டுருக்கு. இதுக்கு நம்ம சங்கத்தில் எல்லோரும் சேர்ந்து.
நன்றி.
101வது செயற்குழுவுக்கும் இந்த மருத்துவ அட்டை வழங்கும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக்
ஆண்டு விழாவில் அனைவரும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அதற்கு முன்னோடியாக இருந்து அனைத்து வேலைகளையும் செஞ்ச அனைத்து நிர்வாகிகளுக்கும், தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும், அங்கு வந்திருந்த பொதுக்குழு உறுப்பினர், குடும்பத்தார் அனைவருக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஜனவரி 5ஆம் தேதி நடைபெற்ற 9ஆம் ஆண்டு பொதுக்குழு விழாவிற்கு கடுமையாக உழைத்த நம்முடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசி வரைக்கும் இருந்து ரொம்ப நல்ல முறையில் செயல்படுத்தினாங்க. அவங்க எல்லா நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த கார் சங்கம் சென்னையில் இருப்பதால் ஒரு முன்னோடி சங்கமாக இருக்கிறது. இதுக்கு தலைமையேற்று வழிநடத்துகின்ற என் நண்பர் ரமேஷ் சார் அவர்களே, உள்ள அத்தனை பேருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லா நிகழ்வுகளையும் சிறப்பாக செய்கின்ற ஆள் தான் நம்ம ரமேஷ் சார். நம்ம இன்னைக்கு நேற்று சொல்ல நீண்ட நாளாக நம்ம அவரோட பயணித்து இருக்கிறோம். இன்னைக்கு காரில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தில் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஒரு வண்டி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நம்ம ரோட்டில் விட்டு வந்தால் கூட அதுக்கு என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அது ஏதாவது ஆர்டிஓக்கு போகும்போது தான், நம்ம ஏதாவது பேர் மாற்றும் போது, ஏதாவது இன்சூரன்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு தெரியுது. நம்மளுடைய ரெண்டாம் கட்டமாக வாங்கி அதை நம்ம விற்கும் போது அதில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம் அதற்கான வேலையை நம்முடைய தொழிலாளர்களுக்காக, நம்மளுடைய கார் விற்பனை சங்கத்துக்காக பல முறை ஆர்டிஓவில் கூட நம்முடைய ரமேஷ் சார் அவர்கள் இந்த கேன்சல் பண்ணுறது, ஹெச்பி பண்ணுறது, ஓனருக்கே அந்த புக்கு போகுதுன்றதுனால பல முறை கூட ஆர்டிஓவில் போய் கொடுத்துருக்கிறாரு. அதற்கான வேலையை செய்கிறாரு. நம்மளுடைய நண்பர்களுக்கு மற்றும் கார் வியாபாரிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக வராரு, அனைத்து வேலையும் செய்கிறாரு.
சங்கத்துல வந்து 550 உறுப்பினர்கள் வந்து இருக்கிறோம். 500 பேர் சாலிடா இருக்கிறோம். 50 பேர் வந்து பர்சனல் இருக்குது. இவ்வளவு பேருக்கும் வந்து நம்ம வந்து மெடிக்கல் கார்டு கொடுக்கணும்னு சொல்லி தலைவர் வந்து வற்புறுத்துறாரு. எல்லாருக்கும் நம்ம வந்து உடனே மெசேஜ் கொடுக்குறோம், நேரில் ஃபோன் பண்ணி சொல்றோம்.
சங்கம் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு மீட்டிங்க்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் வந்து நம்ம வந்து கவனிக்கிறோம், புதுசு ஆட்கள் வராங்க, வெளியில நம்ம வந்து அப்படியே கூட பேசுறோம், கேக்குதுல்ல? அப்படியே செயல்பாடுகள் நடத்தி இந்த கூட்டமைப்பை நம்ம கூட்டத்தை நடத்துறதே முழுக்க முழுக்க வந்து தலைவரோட ஒரு முழு ஒத்துழைப்பு மட்டும்தான். ஏன்னா ஒரு மீட்டிங்ல பேச வைக்கிறாரு, ஒரு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசுறாங்க. ஸோ நல்ல முறையில தொழில் பண்ணுங்க, நேர்மையா தொழில் பண்ணுங்க, இதுல வந்து லீகலா பண்ணக்கூடிய விஷயங்களை நாங்க எப்பயும் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு.
9வது ஆண்டு விழா மிக சிறப்பாக நடந்தேறியது. அந்த ஆண்டு விழாவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் வணிகர் சங்கத்தினுடைய போராளி, தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் போராளி ஐயா குளத்தூர் தா ரவி அவர்களும் மேலும் எண்ணில் அடங்காத முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டு காலமெல்லாம் பேசும் வகையில் உங்களுடைய இந்த அமைப்பினுடைய ஆண்டு விழா மிக சிறப்பாக நடந்தது. அரசு தலைவர்கள் பேசும்படியாக இருக்க வேண்டும். ஆகையால் எங்களுடைய மாநாட்டுக்கு குடும்பமாக வாருங்கள். நீங்கள் நடத்துகின்ற போராட்டத்திற்கு நாங்கள் வருகின்றோம். இந்த அமைப்பானது உங்கள் கார் சங்கத்தினுடைய இந்த அமைப்பானது எங்கள் சங்கம். நீங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவர்கள். உங்களுக்கு ஒரு துன்பமா, துயரமா, போராட்டமா, பிரச்சனையா எதுவாக இருந்தாலும் சரி எங்களை நாடுங்கள், நாங்கள் வந்து நிற்கின்றோம்.
தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் சென்னை கார் வியாபாரி சங்க தலைவரும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளருமான அண்ணன் ஆர் ரமேஷ்குமார் அவர்களே, நான் சார்ந்திருக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்க பேரமைப்பு மாநில தலைவர் உள்ளிட்ட அனைவருக்குமே காலை வணக்கம். இப்ப ரமேஷ்குமார் அண்ணனை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அவர் எங்க அமைப்புக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். அதே போல அவரை பத்தி சொல்லணும்னா ஒரு கலைஞர் மாதிரி. நமக்கு முன்னாடி ஒரு இருவர் பேசினாலும் சரி, அதை ஒரு குறிப்பு எடுத்துட்டு அதுக்கு பதில் சொல்லுவார் கடைசியில. அந்த அறிவாற்றல் வந்து அவருக்கு தான், அவருக்கு நிகர் அவரே தான்.
தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு கார் சங்க சார்பாக நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதை பயன்படுத்திங்க. ரெண்டாவது என்னன்னா, நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க. ஏன்னா எவ்வளோ வியாபாரம் பண்ணுறோம். இது வந்து கார் வியாபார சங்கம் கிடையாது, இது உங்கள் குடும்பம். உங்கள் குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் பண்ணுறீங்க. நீங்கள் உங்களால் உங்க உதவி வந்து உங்கள் வீட்டுக்கு ஃபங்க்ஷன்னா நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பீங்களோ அதே மாதிரி இதை கொடுக்க போறீங்க. வேற எதுவுமே கிடையாது. உண்மையிலே உங்களுக்கு கிடைச்ச தலைவர் அந்த மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பு நீங்க கொடுக்கறது வந்து தலைவர் வேணும் வீட்டுக்கு எடுத்து போறது இல்லை, எல்லாமே உங்களுக்கு தான். உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு. இப்போ கூட இந்த காப்பீடு திட்டம் கூட பாருங்களேன், எவ்வளவு ஒரு நல்ல ஒரு விஷயம். எங்க
அதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அண்ணா ரமேஷ்குமார் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அதே போல் இந்த அட்வொகேட்டாவும் சொன்னாங்க, நல்ல அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் பேசுனதெல்லாம் கேட்டால் அருமையா இருந்தது. ஆனா அதே போல நாம் தொடர்ந்து கடைபிடிப்போம்.
சென்னை கார் வியாபாரி சங்கத்தினுடைய 91வது செயற்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய சங்கத்தினுடைய தலைவர் அருமையான ரமேஷ்குமார் அவர்களே, சங்கத்தினுடைய செயலாளர் பி.கே. ராஜேந்திரன் அவர்களே, பி.கே. கணேசன் அவர்களே, கே. சேகர் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, கே. குமார் அவர்களே, கோதண்டபாணி அவர்களே மற்றும் இங்கு நல்ல கருத்துக்களை எடுத்து பேசி அமைந்திருக்கக்கூடிய அருமையான ரமணி அவர்களே, வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்களே, என்னுடைய நீண்ட நாள் இனிய நண்பர் அருமையான தாமு அவர்களே மற்றும் பக்ரி அண்ணன் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய சென்னை மண்டல தலைவர் அருமையான அருணாசலமூர்த்தி அவர்களே, மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செல்வநாயகம் அவர்களே, செயலாளர் காளிமுத்து அவர்களே, செய்தி தொடர்பாளர் MP Ramesh அவர்களே, வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சுவே ராஜா அவர்களே, இவ்வளவு நேரமும் பொறுமை காத்து இருக்கக்கூடிய இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களே அனைவருக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பாகவும் என் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லா நிகழ்வுகளையும் ரமணி அண்ணனும் வழக்கறிஞர் பேசிட்டாங்க. நான் ஒன்றும் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் உங்கள் மத்தியில இந்த கார் வியாபாரிகள் சங்கமும் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பும் ஒரு கண்ணு கார் வியாபாரி சங்கம், ஒரு கண்ணு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு தான். காரணம் நாங்கிறது இல்லாம நம்ம அமைப்பு சென்னை கார் வியாபாரி சங்கமும் நம்ம அமைப்பு தான், தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பும் நம்ம அமைப்பு தான். ஏன்னு கேட்டா மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் சென்னை கார் வியாபாரி சங்கத்தினுடைய தலைவர் தான். அது மட்டும் இல்லாம உறுப்பினர்களுக்கு ஏதேனும் செய்யணும், எப்படி செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு செயல்பட்டு இருக்கவர் தான் உங்களுக்கு கிடைச்ச தலைவர் பொக்கிஷம் ரமேசன். அதை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டத்துல நம்ம பொதுக்குழுல ஆண்டு விழாவுல எந்தெந்த அமைச்சர்லாம் கூட்டிட்டு வந்தா நம்மளுக்கு சிறப்பா இருக்கும்னு தேடி ஒவ்வொரு அமைச்சர்களையும் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த இடத்துல இந்த அரசியல் சார்ந்து போகணும், அந்த அரசியல் சார்ந்து போகணுங்கிறதெல்லாம் இல்லாம கூட்டிட்டு வந்தாங்க. குறிப்பா இங்க மருத்துவ காப்பீடு திட்டம் தொடர்ந்து வணிகம் செய்யக்கூடிய நம்ம ஏதேனும் உடல்நிலை சரியில்லை, ஒரு மருத்துவமனைக்கு சென்றா இவ்வளவு குறைஞ்சது 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம், யாருமே பணம் இருக்காது. அந்த நேரம் பணத்தை யாராட்ட பரட்டணும்னா எங்கேயாவது மிகப்பெரிய அளவுல தண்டலுக்கு வாங்கி இல்ல வட்டிக்கு வாங்கி அப்பதான் போய் அந்த உடலை காப்பாற்ற முடியும். சரி, உடலை காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா திருப்பி தொழில் பண்றதுக்கு முதலீடு இருக்காது. உண்மையிலேயே காப்பீடு திட்டம் கொடுத்திருக்காங்க. சென்னை மண்டல தலைவர் சொன்ன மாதிரி கார் வியாபாரி சங்கத்துல 2 தீர்மானத்தை எழுதிட்டாங்க. மாநாட்டில் 2 தீர்மானத்தை பிரகடனம் செய்யறோம். அந்த மாநாட்டில் தீர்மானம் போடுறத எதிர்கட்சி தலைவர் வராங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து சட்டமன்றத்தில் கண்டிப்பாக எடுத்துரைப்பாங்க. ஏன்னா அத்தனை தீர்மானங்களையும் அவங்க கேட்கிறாங்க. நாங்க கண்டிப்பா சட்டமன்றத்துல நாங்க அதை குரல் கொடுக்குறோங்கிற ஒரு வார்த்தையை வச்சிருக்காங்க. இந்த மாநாடு ஐயா எடப்பாடியார் வராங்க, எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு முறையில அவரை அழைச்சிருக்கோம். நம்மளோட கோரிக்கைகளை அங்க வைப்போம்.
அந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுவாங்க. நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். காரணம் என்னன்னா, தொடர்ந்து ஒவ்வொரு சங்கமும் பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அரசு எந்த கோரிக்கைகளுக்கும் செவிசாய்க்கிறது இல்லை. இது நம்மளுடைய முயற்சி பண்றோம். அந்த முயற்சியில கண்டிப்பா அந்த கோரிக்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவுல கூட்டம் வரணும். சென்ற ஆண்டு மிகப்பெரிய அளவுல வந்து நீங்க ஒரு ஆதரவு கொடுத்தீங்க. அதை விட என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அத்தனை பேரும் இங்க வந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு பேரும் ஒரு 100 பேரை அழைச்சி குடும்பத்தோட உட்கார வைங்க. சென்னை கார் வியாபாரி சங்கம் அப்படின்னு தனி முத்திரை பதிச்சு கொடுங்க. அப்பந்தான் அந்த மாநாடு சிறப்பு. வாங்க. உண்மையிலேயே நம்மளுக்கு கிடைச்ச தலைவர், நிர்வாகிகள் அத்தனை பேரும் ரொம்ப நம்ம அமைப்பு கிடைச்ச பொக்கிஷம். அவர்கள் நீண்ட ஆயுளை கொடுக்கணும் என்று வாழ்த்தி இவ்வளவு நேரம் பொறுமை காத்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆலோசனை கூட்டம் ஜனவரி 5 நடந்த 9வது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்த நிர்வாகிகளை மரியாதை பண்ணுறது, இதுதான் இந்த கூட்டத்தோட நோக்கம். இப்போ மாநாட்டுக்கு நம்ம பேரமைப்பு சார்பாக கூப்பிட்டுருக்காங்க. ஏன் இந்த மாநாட்டுக்கு நம்ம போனோம், எதுக்கு போகணும்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா, நிறைய நெருக்கடிகள் உலக லெவலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும்தான் பயன்படுத்திய பொருளுக்கு ஜிஎஸ்டி. நம்ம காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஜிஎஸ்டி கிடையாது, இங்கே மட்டும்தான் ஜிஎஸ்டி 18 விழுக்காடு. அதுலேயும் சராசரி விகிதமே சதவீதமே கிடையாது. 2%, 3%, 4%. இப்போ சிங்கப்பூர்லாம் எடுத்தீங்கன்னா 6%. மருத்துவம், கல்வி, தண்ணீர் 3 ஃப்ரீ. அங்கே 10வது 12வது அரசாங்க பரீட்சை எழுதின மாணவ பசங்க இருக்காங்கல்ல, நம்ம தொழில் சார்ந்த பசங்க, உங்க பசங்களா இருக்காங்கல்ல, யார் யார் அதிகமாக மதிப்பெண் வாங்கினாங்களோ தலைவர் முன்னிலை வச்சு அவங்களெல்லாம் பரிசு கொடுக்கணும். ஆச்சுங்களா? இந்த மாதிரி உங்களை தொந்தரவு பண்ணாம மேக்சிமம் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கூடலாம். நம்மளுடைய குறைகளை நம்மளுக்குள்ள பேசலாம், இருக்கிற நிறைகளை வெளியில போய் பேசி நம்ம சங்கத்தை வலுப்படுத்தலாம். வாழ்க நம்ம சங்கம், வளர்க நம்ம ஒற்றுமை, வளமான தமிழகம், வலிமையான நம்ம பாரதத்தை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.